Hello guys, welcome to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா tenses topic தான் பார்க்க போகிறோம். ஸோ tenses பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எஸ்ஐயாக இருக்கட்டும், Tnpsc ஜென்ரல் இங்கிலீஷ் நீங்கள் அப்ளை பண்ணியிருக்கீங்க அப்படின்னாலும், M T S central government job அப்படின்னாலும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்க போகிற tenses பற்றி தான் பார்க்க போகிறோம். சிக்ஸ்த்து டு டுவெல்த் வரைக்குமே நம்ம படிக்கிறதா இருக்கட்டும், காலேஜாக இருந்தாலுமே எல்லா எக்ஸாமுக்குமே வந்து யூஸ் ஆகிற tenses இது பேசிக், ஓகேவா? ஸோ இந்த பேசிக் தெரியாமல் நீங்கள் இங்கிலீஷ் கற்றுக்கணும் அப்படின்னு நினைக்கிறது ரொம்பவே சாத்தியம் இல்லாமல் தான் இருக்கும். ஸோ இதுதான் வந்து உங்களுக்கு பேசிக். ஸோ நல்லா கவனிச்சுக்கோங்க, ஸ்கிப் பண்ணாமல் வீடியோவை பாருங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம், tenses பற்றி பார்க்கலாம். ஸோ மொத்தமாக வந்து நம்ம டுவெல் டென்சஸையும் ஒரே டைமில் பார்க்க போகிறோம். ஸோ இது எப்படி படிக்கிறதுன்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு சிம்பிள் ப்ரெசென்ட், ஓகேவா? Simple present, present continuous, present perfect, present perfect continuous. இது இப்படி படிக்கணும். சிம்பிள் ப்ரெசென்ட் படிக்கணும், present continuous, present perfect, present perfect continuous, ஓகேவா? ஸோ அடுத்ததாக பாருங்கள், சிம்பிள் பாஸ்ட், ஓகேவா? Simple past, past continuous, past perfect, past perfect continuous. அடுத்ததாக simple future, future continuous, future perfect, future perfect continuous. So இது உங்களுக்கு தெளிவாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இப்படி தான் நம்ம படிக்கணும், ஓகேவா? ஸோ படிக்கும்போது இப்படி படிக்கணும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சிம்பிள் ப்ரெசென்ட்கான ரூல். இப்போ நம்ம ரூல்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா வேர்ப் ஒன். வேர்ப்னா என்ன? முதல்ல சப்ஜெக்ட், வேர்ப். ஸோ இது ரெண்டுமே நம்ம பார்த்துக்கணும். ஸோ சப்ஜெக்ட் அப்படிங்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா a person or thing that is being considered, shown or talked about. இப்போ நம்ம ஒருத்தரை பற்றி பேசுகிறோம் அப்படின்னா மெயினான ஆள் யார், ஓகேவா? ஸோ அவர் தான் அங்கே சப்ஜெக்டாக இருப்பார், ஓகேவா? சப்ஜெக்டை பொறுத்த வரைக்கும் நம்ம டீட்டெயில் எக்ஸ்ப்ளனேஷன் பின்னாடி வர வீடியோஸில் பார்க்கலாம். ஸோ இதுக்கான எக்ஸாம்பிள் பாருங்கள். I, we, he, she, it, they. So இதெல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பர்சன் ஆர் திங் இதெல்லாமே வந்து டினோட் பண்ணுறது தான் வந்து சப்ஜெக்ட், ஓகேவா? இதை நம்ம முக்கியமானது என்னென்னு பார்த்தீங்கன்னா வேர்ப், ஓகேவா? ஸோ வேர்ப்னா என்னென்னு பார்த்துக்கலாம். A word or group of words that express an action, ஓகேவா? அன் ஆக்ஷன் அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமானது. ஸோ அந்த சப்ஜெக்ட் இருக்கு இல்லையா, சப்ஜெக்ட் பண்ணுற ஆக்ஷனை சொல்கிறது தான் என்னது? வேர்ப், ஓகேவா? ஸோ ஒரு ஆக்ஷன், ஆக்ஷன்னா என்னது? வினைச்சொல் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆல்ரெடி நம்ம தமிழில் பார்த்துருப்போம் இல்லையா? ஸோ அதுதான் வந்து ஆக்ஷன், ஓகேவா? ஆக்ஷன் அப்படிங்கிறது என்னது? Walk, swim, talk, eat, sing etcetera போயிட்டே இருக்கும், ஓகேவா? வேர்புக்கு வந்து ஒரு அளவே இல்லை, நம்ம சொல்லிகிட்டே போகலாம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது நம்ம verb one, verb two, verb three அப்படின்னு சொல்லிட்டு டினோட் பண்ணுவோம், ஓகேவா? ஸோ இது எப்படி நம்ம சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா வாக் நம்ம டென்த்து புக்கில் படிச்சிருப்போம் இல்லையா? ஸோ டென்த்து டுவெல்த்து ஆல்ரெடி நீங்கள் சிக்ஸ்த்து டென்த்தில் இதெல்லாம் பேசிக், ஓகேவா? ஸோ இதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ வாக் இது பார்த்தீங்கன்னா வேர்ப் டூவில் வாக்டு, ஓகேவா? வாக்டு. வேர்ப் த்ரீல என்ன வரும்? வாக்டு, ஓகேவா? ஸோ இது நம்ம மட்டும் இது மட்டும் நம்ம பேசிக்காக தெரிஞ்சுக்கலாம். ஸோ அடுத்ததான் நம்ம டீட்டெயில்டாக நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம வேர்ப் ஒன்னா என்ன அப்படின்னு தெரிஞ்சிச்சு, ஓகேவா? ஸோ வேர்ப் ஒன்னா என்ன, வேர்ப் டூனா என்ன, வேர்ப் த்ரீனா என்ன, அது மட்டும் பார்த்துடலாம். ஸோ வேர்ப் ஒன் அப்படிங்கிறது ப்ரெசென்ட், ஓகேவா? ஸோ ப்ரெசென்ட். இது வேர்ப் டூ அப்படிங்கிறது பாஸ்ட், ஓகேவா? ஸோ பாஸ்டில் சொல்கிறது தான் வேர்ப் டூ. இது வேர்ப் த்ரீ அப்படிங்கிறது பாஸ்ட் பார்ட்டிசிபிள் சொல்லுவாங்க, ஓகேவா? நம்ம எதில் யூஸ் பண்ணுவோம்? பாஸ்ட் பார்ட்டிசிபிளில் யூஸ் பண்ணுவோம், ஓகேவா? சிம்பிள் ப்ரெசென்ட்டில் பாருங்கள், verb one with S E S, ஓகேவா? ஸோ இஎஸ் அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிறத நம்ம பின்னாடி பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் இதை மட்டும் பார்த்துடலாம், கன்ஃபியூஸ் ஆக வேண்டாம். ஸோ அதனால தான் ஃபர்ஸ்ட் நான் சொல்கிறேன். I eat food. Eat அப்படிங்கிறது என்னது? வேர்ப் ஒன், ஓகேவா? ஸோ வேர்ப் ஒன் இதை மட்டும் அப்ளை பண்ணுங்கள், வேறு ஒன்றும் பண்ண தேவையில்ல. ஸோ I eat food, ஓகேவா? ஸோ I eat food கூட தேவையில்ல, ஃபுட் தேவையில்லாமல் நம்ம ஈட் மட்டும் கூட ஐ ஈட், ஓகேவா? ஸோ நான் சாப்பிட்றேன், ஓகேவா? நான் சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்கிறது சிம்பிள் ப்ரெசன்ட். நிகழ்காலம் அப்படிங்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு நிகழ்ந்துட்டு இருக்குது, அதாவது ப்ரெசண்ட்டில் நம்ம என்ன செய்கிறோம் அப்படிங்கிறத சொல்கிறது தான் வந்து நிகழ்காலம், ஓகேவா? ஸோ ப்ரெசன்ட் கண்டினியூஸ் அப்படின்னா என்னென்னு பாருங்கள். ஸோ நடந்து கொண்டு இருப்பது. ஸோ நடந்து கொண்டு இருப்பதுனா என்னென்னா, இப்போது ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன் பாருங்கள். ஸோ ஒரு இடத்துல இருந்து நான் வந்து விழுப்புரத்துலேருந்து கிளம்புறேன், விழுப்புரத்துலேருந்து சென்னைக்கு போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ விழுப்புரத்துலேருந்து நான் என்ன பண்ணுறேன்? கிளம்புறேன். கிளம்புறேன் அப்படிங்கிறதுக்கு என்னது? Simple present. நான் வந்து போயிட்டு இருக்கேன், போய் கொண்டிருக்கிறேன் அப்படிங்கிறது கண்டினியூஸ். நான் வந்து என்ன பண்ணுறேன்? பஸ்ஸில் போயிட்டே இரு போய் கொண்டிருக்கேன் அப்படிங்கிறது கண்டினியூஸ், ஓகேவா? ஸோ போயிட்டு என்ன பண்ணுறேன்? ஒரு தாம்பரம் இடத்துல வந்து உட்காந்துட்ருக்கேன், ஓகேவா? ஸோ பஸ்ஸுக்காக என்ன பண்ணுறேன்? வெயிட் பண்ணுறேன். ஸோ அப்போ வந்து ஃப்ரெண்டு கால் பண்ணுறாங்க. கால் பண்ணிவிட்டு எங்கே இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க, ஓகேவா? ஸோ கேட்கும்போது நான் வந்து தாம்பரத்தில் வந்து இருந்திருக்கேன், ஓகேவா? ஸோ வந்து இருந்திருக்கேன், இன்னும் நான் வந்து அந்த இடத்துல அடையலை, ஓகேவா? ஸோ அப்போ நான் வந்து இருந்திருக்கிறேன் அப்படின்றதுக்கு என்னது? பர்ஃபெக்ட், ஓகேவா? ஸோ பர்ஃபெக்ட், ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்ட் கண்டினியூஸ். மறுபடியும் என்ன பண்ணுறாங்க? தாம்பரம் பஸ் ஏறி சென்னைக்கு போயிட்டு இருக்காங்க, ஓகேவா? ஸோ போயிட்டு இருக்கும்போது மறுபடியும் கால் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்க. உன் ஃப்ரெண்டு கால் பண்ணுறாங்க. ஃப்ரெண்டு கால் பண்ணி என்ன பண்ணுறாங்க? இன்னும் என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நான் வந்துகிட்டே இருக்கேன், இன்னமும் என்ன பண்ணுறேன்? வந்துக்கிட்டே இருக்கேன் அப்படின்னு சொல்கிறது தான் ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் கண்டினியூஸ். பாருங்க, ப்ரெசன்ட் கண்டினியூஸ். இப்போ நம்ம பார்க்க போகிறது ப்ரெசன்ட் கண்டினியூஸ். ஸோ இதற்கான ரூல் பார்த்தீங்கன்னா am is are plus verb one plus I N G, ஓகேவா? ஸோ ஆம் எதுக்கு யூஸ் பண்ணுவாங்க? ஐக்கு யூஸ் பண்ணுவாங்க. இஸ் எதுக்கு யூஸ் பண்ணுவாங்க? He is, she is, it is, ஓகேவா? ஆர் வந்து they are, இதுக்கு தான் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ இதை நம்ம டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கப்புறம் வீடியோஸ் நான் போடுறேன். ஸோ ஃபர்ஸ்ட் பேசிக் மட்டும் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. ஸோ வேர்ப் ஒன் அப்படிங்கிறது என்னது? ஈட், ஓகேவா? ஸோ ஈட் கூட என்ன பண்ணுறோம்? ஐஎன்ஜியை ஆட் பண்ணுறோம், ஓகேவா? ப்ரெசன்ட் கண்டினியூஸ். நான் என்ன சாப்பிட்டு கொண்டிருக்கிறேன், ஓகேவா? சாப்பிட்டு சா சாப்பிட்டுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? சாப்பிட்டு சாப்பிட்டு கொண்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறது தான் I am eating food, ஓகேவா? இங்கே பாருங்கள், ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட். இதுக்கு ரூல் பார்த்தீங்கன்னா have or has plus verb three. நம்ம already verb one, verb two, verb three என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டோம். ஸோ வேர்ப் ஒன்னை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்லுவாங்க? ஈட், ஓகேவா? ஸோ ஈட். வேர்ப் டூக்கு எயிட், ஏடிஇ, ஓகேவா? ஸோ வேர்ப் த்ரீக்கு என்ன வரும்? ஈட்டன், ஓகேவா? ஸோ ஈட்டன், இஏடிஇஎன், ஓகேவா? ஸோ இப்படி தான் நம்ம ஃபார்ம் பண்ணணும். ஸோ ஸோ have வந்து எதுக்கு யூஸ் பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஐக்கு யூஸ் பண்ணுவாங்க, தேக்கு யூஸ் பண்ணுவாங்க. ஹேஸ் பார்த்தீங்கன்னா he she இட்டுக்கு யூஸ் பண்ணுவாங்க, ஓகேவா? ஸோ வேர்ப் த்ரீ என்னன்னு தெரிஞ்சிருச்சு நம்மளுக்கு, ஈட்டன், ஓகேவா? ஸோ அப்படியே அப்ளை பண்ண வேண்டியது தான். I have eaten food, நான் வந்து சாப்பிட்டு இருந்துகிட்ருக்கேன், ஓகேவா? சாப்பிட்டுட்டு இருந்துகிட்ருக்கேன். ஸோ ஒரு பிரேக் எடுக்கிறதா அந்த டைமில், ஓகேவா? ஸோ சாப்பிட்டுட்டு இருந்துகிட்ருக்கேன். பர்ஃபெக்ட் கண்டினியூஸ் அப்படின்றது பாருங்கள், present perfect continuous, have been eating, ஓகேவா? ஸோ have been அப்படிங்கிறது ப்ரெசன்ட் கண்டினியூஸில் எப்போவுமே பார்த்தீங்கன்னா இ பீன் வரும், பீன் ஆட் ஆகும். இதை மட்டும் நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஸோ வேர்ப் ஒன் அப்படிங்கிறது என்னது? ஈட். ஈட் கூட ஐஎன்ஜி சேர்த்தா ஈட்டிங்னு வரும், ஓகேவா? So I have been eating food, நான் வந்து சாப்பிட்டுக்கிட்டே இருக்கேன், ஓகேவா? ஸோ இது பாருங்கள், சிம்பிள் ப்ரெசன்ட், நான் சாப்பிட்றேன், நான் சாப்பிட்டு கொண்டிருக்கிறேன் அப்படிங்கிறது ப்ரெசன்ட் கண்டினியூவஸ். அடுத்ததாக ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் அப்படிங்கிறது என்னென்னு பாருங்கள், நான் சாப்பிட்டு இருந்துகிட்ருக்கேன், ஓகேவா? சாப்பிட்டுட்டு இருந்துகிட்ருக்கேன் அப்படிங்கிறது. அடுத்ததாக ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் கண்டினியூஸ் அப்படிங்கிறது நான் சாப்பிட்டு கொண்டே இருக்கிறேன், அதாவது இன்னுமே வந்து லென்த்தியாக கண்டினியூ ஆகுது இல்லையா? ஸோ அதுதான் ஒரு லெட்டர் லெட்டர் எழுதுகிறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஸோ லெட்டர் எழுதுகிறோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து எழுதிட்டுருக்கீங்க, ஓகேவா? ஸோ அது வந்து ரொம்ப லென்த்தியான வந்து ஒரு பேராகிராஃப்னு வச்சுக்கோங்க. ஸோ என்ன பண்ணுறீங்க, எழுதுறீங்க, ஃபஸ்ட்டு எழுதுகிறேன். ஸோ அதுக்கப்புறம் என்ன பண்ணுறேன், எழுதி கொண்டிருக்கிறேன்னு சொல்லிட்டு சொல்வீங்க. உங்கள் ஃப்ரெண்டு கால் பண்ணுறாங்க, கால் பண்ணும்போது இன்னும் எழுதிட்டுருக்கேன்டி அப்படின்னு சொல்லிட்டு சொல்வீங்க இல்லையா? ஸோ அதே மாதிரி அடுத்ததாக ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட்டை பொறுத்த வரைக்கும் அதாவது இவ்வளோ தான் நான் வந்து எழுதி முடிச்சிருக்கேன், ஓகேவா? ஸோ எவ்வளோ எழுதி இருந்திருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ மறுபடியும் கால் பண்ணுறாங்க, என்ன பண்ணுற, முடிச்சிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது இல்லை இவ்வளோ வந்து நான் எழுதி இருந்திருக்கேன் அப்படிங்கிறது தான் ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட், ஓகேவா? ஸோ அடுத்ததாக ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் கண்டினியூஸை பொறுத்த வரைக்கும் மறுபடியும் கால் பண்ணுறாங்க, முடிச்சிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது நான் இன்னும் எழுதிக்கிட்டே இருக்கேன், இன்னும் முடியலை அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ அதுதான் வந்து ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் கண்டினியூஸ். புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது புரிஞ்சாதான் நீங்கள் ஸ்போக்கன் இங்கிலீஷாக இருக்கட்டும் இங்கிலீஷாக இருக்கட்டும் இதை வந்து லேர்ன் பண்ண முடியும், ஓகேவா? ஸோ அடுத்ததாக பாருங்கள், சிம்பிள் பாஸ்ட்டுக்கான ரூல் என்னென்னு பார்த்தீங்கன்னா வேர்ப் டூ மட்டும்தான், ஓகேவா? So I ate food yesterday, நான் வந்து நேற்று இந்த சாப்பாடு சாப்பிட்டேன். I ate food yesterday, நான் நேற்று ஃபுட் சாப்பிட்டேன். அதாவது கடந்த காலம் அப்படிங்கிறது என்னது, கடந்த காலம் அல்லது இறந்த காலம் சொல்லுவாங்க. ஸோ அது அப்படி எப்படி சொல்லுவாங்க, முடிஞ்சு போன விஷயத்த சொல்கிறது தான். அதாவது ஒரு செகண்டுக்கு முன்னாடி நடக்கிறது எல்லாமே என்னது, கடந்த காலம் தான், ஓகேவா? ஸோ நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் சாப்பிட்டேன் அப்படின்னு சொல்கிறது என்ன வரும், பாஸ்டில் தான் வரும், ஓகேவா? ஸோ அதுதான் வந்து ஏட், ஈட், ஏட், ஈட்டன் நம்ம ஆல்ரெடி பார்த்துருப்போம். ஸோ வேர்ப் டூவில் என்ன வரும், ஏட், ஓகேவா? ஸோ ஏட். அப்போது ஐ ஏட் ஃபுட் எஸ்டர்டே, நான் நேற்று ஃபுட் சாப்பிட்டேன். அடுத்ததாக பாஸ்ட் கண்டினியூஸை பொறுத்த வரைக்கும் ரூல் என்னென்னு பார்த்தீங்கன்னா was or were plus verb one plus I N G. Was எதுக்கெலாம் use பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா He was, she was, it was இதுக்கெலாம் யூஸ் பண்ணுவாங்க. வேறு எதுக்கு யூஸ் பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஐ வேர், தே வேர். ஓகேவா? ஸோ இதுக்கெலாம் வந்து அதாவது சப்ஜெக்ட் நம்ம டீட்டெயிலாக பார்க்கும்போது உங்களுக்கே புரியும். ஸோ அதை டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா I was eating food. So ஐக்கு என்ன யூஸ் பண்ணணும்? வாஸ் தான் யூஸ் பண்ணணும். அதுக்காக தான் வந்து வாஸ் ஆர் வேர்ன்னு சொல்லிட்டு ரூல் கொடுத்துருக்காங்க. ஸோ வாஸ் ஈட்டிங் ஃபுட், நான் வந்து நேற்று சாப்பிட்டு கொண்டு இருந்தேன். ஓகேவா? அப்படி இல்லைன்னா நான் காலையில் சாப் இந்த டைமுக்கு நான் என்ன பண்ணேன், சாப்பிட்டுட்டு இருந்துட்டு இருந்தேன். ஓகேவா? சாப்பிட்டு கொண்டிருந்தேன் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அதுதான் வந்து I was eating food. அடுத்ததான் பாஸ்ட் பர்ஃபெக்டை பொறுத்த வரைக்கும். ஸோ பாஸ்ட் பர்ஃபெக்டை பொறுத்த வரைக்கும் என்னென்னு பாருங்கள். Rule had plus verb three. I had eaten food before you arrive. நீ வர்றதுக்கு முன்னாடி, அதாவது நீ வர்றதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் நான் என்ன பண்ணேன், சாப்பிட்டு முடிச்சுட்டு இருந்திருந்தேன். ஓகேவா? சாப்பிட்டுட்டு இருந்துட்டு இருந்திருந்தேன். ஓகேவா? ஸோ இருந்திருந்தேன் அப்படிங்கிறதுக்கு என்ன சொல்லுவாங்க? பாஸ்ட் பர்ஃபெக்ட். ஓகேவா? ஸோ அடுத்ததாக பாருங்கள், பாஸ்ட் பர்ஃபெக்ட் கண்டினியூஸ். ஸோ இந்த வேர்ப் த்ரீ அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. அதுக்கு என்ன ரூல் பார்த்தீங்கன்னா வேர்ப் த்ரீயை தான் நம்ம இன்க்ளூட் பண்ணோம். ஓகேவா? ஸோ அப்போது ஈட், ஏட், ஈட்டன் அப்படின்னா அப்போ வேர்ப் த்ரீல என்ன வருது? ஈட்டன் வரும். ஓகேவா? ஹேட் தான் வந்து யூஸ் பண்ணணும் பர்ஃபெக்ட்டுக்கு. ஓகேவா? ஸோ அடுத்ததாக பாஸ்ட் பர்ஃபெக்ட் கண்டினியூஸை பொறுத்த வரைக்கும் had been plus verb one plus I N G. ஓகேவா? So had been plus verb one plus I N G அப்படிங்கிறப்ப வேர்ப் ஒன்னுக்கு என்ன பண்ணணும்? ஈட் தான் அப்ளை பண்ணணும். ஓகேவா? ஸோ ஈட் ப்ளஸ் ஐஎன்ஜி என்னது? Eating. I had been eating food when you arrive. நான் வந்து நீ வரும்போது என்ன பண்ணேன்? சாப்பிட்டுக்கிட்டே இருந்தேன். ஓகேவா? ஸோ அது என்ன பண்ணுது? கண்டினியூ ஆகிட்டே இருக்கு. அந்த முடிஞ்ச செயல் வந்து என்ன ஆகுது? தொடர்ந்துக்கிட்டே இருக்குது. முடிஞ்சதுன்னு சொல்ல முடியாது, அது தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்படுது. ஸோ இந்த இடத்துல வந்து நிறுத்தி வைக்கப்படுறது என்ன பண்ணுது? மறுபடியும் அது கண்டினியூ ஆகிறது தான் வந்து பர்ஃபெக்ட் கண்டினியூஸ். ஓகேவா? புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இதை கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக ஃப்யூச்சர். ஃப்யூச்சரை பொறுத்த வரைக்கும் ஸோ ஃப்யூச்சரை பொறுத்த வரைக்கும் என்னது? ஃப்யூச்சர்னால் என்னது? எதிர்காலம். ஓகேவா? ஸோ நடக்க போகிறத சொல்கிறது. ஸோ இந்த மாதிரி வந்து இந்த மாதிரி நடக்கும், நாளைக்கு நான் என்ன பண்ணுவேன்? விளையாடுவேன். ஸோ நாளைக்கு நான் இந்த இடத்துக்கு போவேன், இதெல்லாம் சொல்கிறதுலாம் என்னது? ஃப்யூச்சரில் வரும். ஓகேவா? ஸோ இது பார்த்தீங்கன்னா சிம்பிள் ஃப்யூச்சர். ஃபர்ஸ்ட் வந்து சிம்பிள் ஃப்யூச்சர். இதுக்கான ரூல் என்னன்னு பார்த்தீங்கன்னா will or shall plus verb one. ஓகேவா? So I will eat food. நான் என்ன பண்ணுவேன்? இந்த ஃபுட்டை நான் வந்து சாப்பிடுவேன். ஓகேவா? ஸோ இதுக்கப்புறம் தான் நான் வந்து என்ன பண்ணுவேன்? அந்த ஃபுட்டை சாப்பிடுவேன். I will அப்படிங்கிறது எதுக்கு யூஸ் பண்ணுவாங்க? ஃப்யூச்சருக்கு யூஸ் பண்ணுவாங்க. ஸோ வேர்ப் ஒன் அப்படின்னா ஈட் நம்மளுக்கு தெரியும். ஓகேவா? So eat, I will eat food. நான் வந்து அந்த சாப்பாடை என்ன பண்ணுவேன்? சாப்பிடுவேன். ஓகேவா? ஸோ அடுத்ததாக பாருங்கள், ஃப்யூச்சர் கண்டினியூஸ். ஃப்யூச்சர் கண்டினியூஸை பொறுத்த வரைக்கும் ரூல் என்னன்னு பார்த்தீங்கன்னா will or shall be verb one plus I N G. ஓகேவா? ஸோ இது என்னன்னு பார்த்தீங்கன்னா I will be eating food when you arrive. நீ வரும்போது என்ன பண்ணுவேன்? நான் சாப்பிட்டு கொண்டிருப்பேன். ஓகேவா? ஸோ நீ இந்த டைமுக்கு நீ இப்போ தானே கிளம்புறியா, நீ வரும்போதெல்லாம் நான் என்ன பண்ணுவேன்? சாப்பிட்டு கொண்டிருப்பேன். ஓகேவா? நான் என்ன பண்ணுவேன்? சாப்பிட்டுட்டு இருப்பேன் அப்படின்னு சொல்கிறது தான் வந்து I will be eating food when you arrive. நீ வரும்போது நான் சாப்பிட்டு கொண்டிருப்பேன் அப்படின்னு சொல்கிறது.
அடுத்ததாக ஃப்யூச்சர் பர்ஃபெக்ட் பாருங்கள். ரூல் என்னென்னு பார்த்தீங்கன்னா will or shall plus have plus verb three, ஓகேவா? So I will have eaten verb three அப்படின்றப்ப என்ன பண்ணணும்? ஈட்டன் போடணும். I will have eaten food by lunch time சொல்லியிருக்காங்க, ஓகேவா? ஸோ என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த டைமில், அதாவது லஞ்ச் டைமில் நான் என்ன பண்ணியிருப்பேன்? சாப்பிட்டு இருந்திருப்பேன், ஓகேவா? ஸோ இருந்திருப்பேன் அப்படின்றதெல்லாம் என்னது? ஃப்யூச்சர் பர்ஃபெக்ட், ஓகேவா? ஸோ லஞ்ச் டைமில் பை அப்படிங்கிறது என்னது? முன்ன பின்ன ஆகலாம். அந்த டைமிங் பார்த்தீங்கன்னா எப்படி வேணாலும் இருக்கலாம். ஸோ ஓகேவா? ஸோ அதுதான் வந்து பை யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃப்யூச்சர் பர்ஃபெக்ட் கண்டினியூஸ் பொறுத்த வரைக்கும் ரூல் என்னென்னு பார்த்தீங்கன்னா will or shall plus have been plus verb one plus I N G. பாருங்க, I will have been eating food until you arrive. நீ வர வரைக்கும் நான் என்ன பண்ணுவேன்? சாப்பிட்டுட்டே இருப்பேன், ஓகேவா? ஸோ இது பிரேக், ஓகேவா? ஸோ இந்த டைமில் வந்து நான் சாப்பிட்டுட்டு இருந்திருப்பேன், ஓகேவா? ஸோ இந்த டைமில் சாப்பிட்டுட்டு இருந்திருப்பேன். ஸோ நீ வரும்போதே, நீ வர வரைக்கும் என்ன பண்ணுவேன்? சாப்பிட்டுக்கிட்டே இருப்பேன் அப்படிங்கிறது தான் ஃப்யூச்சர் பர்ஃபெக்ட் கண்டினியூஸ், ஓகேவா? ஸோ புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ சாப்பிட்டு கொண்டிருப்பேன் அப்படின்றதுக்கும் ஸோ சாப்பிட்டு கொண்டே இருப்பேன் அப்படின்றதுக்கும் டிஃப்ரெண்ட் இருக்குது, ஓகேவா? ஸோ இந்த டிஃப்ரென்ஸ் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இதுதான் பேசிக், ஓகேவா? ஸோ இது மட்டும் தெரிஞ்சிச்சு அப்படின்னா நீங்கள் ஸ்போக்கன் இங்கிலீஷாக இருக்கட்டும், இல்லை எஸ்ஐயில் ஒரு கொஷின் வரும், ஓகேவா? ஸோ எஸ்ஐயில் ஒரு கொஷின் கண்டிப்பாக இருக்குது இதுலேருந்து. அதே மாதிரி குரூப் டூ, அதாவது சிக்ஸ்த்து டு டுவெல்த் வரைக்குமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. காலேஜ்லேயுமே வந்து உங்களுக்கு இதெல்லாம் பயன்படும், ஓகேவா? ஸோ இதுதான் வந்து இங்கிலீஷோட பேசிக். ஸோ இது தெரிஞ்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். டிஎன்பிஎஸ்சி படிக்கிறவங்க மற்றவங்க, அதாவது சிக்ஸ்த்து டு டுவெல்த் வரைக்கும் இருக்க ஸ்டூடெண்ட்ஸுக்குமே வந்து ஷேர் பண்ணுங்கள். ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். டெலிகிராமில் உங்களுக்கு ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்தால் கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you all.